வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்கள் போலி ஆவணங்களை சமர்ப்பித்து தமக்கான விசாக்களை பெற்றிருந்தால் அது தற்போது ஆபத்தாக மாறியுள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இத்தாலியில் இலங்கையர்கள் பலர் சிக்கியுள்ள நிலையில் ஏனைய பல நாடுகளிலும் ஆவணங்களை மீள சரிபார்க்கும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படலாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புலம்பெயர் நாடுகளில் வாழும் பலர் இலங்கையில் தமக்கு தேவையான ஆவணங்களுக்கு இடைத்தரகர்களுக்கு பணம் கொடுத்து பெற்றுக்கொள்கின்றனர். இத்தாலிய குடியுரிமைக்கு விண்ணப்பித்த இலங்கையர்கள் அந்த நாட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டு குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு, சாரதி அனுமதி பத்திரம், பிறப்பு, திருமண சான்றிதழ்கள், போலீஸ் அறிக்கை உட்பட பல ஆவணங்கள் பணம் கொடுத்து பெற்றுக் கொள்கின்றனர். இத்தாலியில் வாழும் இலங்கையர்கள் சிலர் போலியான ஆவணங்களை வழங்கி குடியுரிமை பெற முயற்சித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பில் உள்ள வெளிநாட்டு சான்றிதழ் மொழிபெயர்ப்பு நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட இலங்கையில் உள்ள இத்தாலிய தூதரகத்தின் போலி முத்திரையிடப்பட்ட சான்றிதழ்களை வழங்கி குடியுரிமைக்கு விண்ணப்பித்த குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இத்தாலியில் வசிக்கும் இலங்கையர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களை இத்தாலிக்கு அழைப்பதற்காக விசா விண்ணப்பிக்கும் போதும் இத்தாலிய குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கும் போதும் பிறப்பு, திருமணம், போலீஸ் அறிக்கை சான்றிதழ்கள் மற்றும் பிற சான்றிதழ்களை இலங்கையில் உள்ள இத்தாலிய தூதரகத்திலிருந்து சட்டப்பூர்வமாக்குவது கட்டாய நடைமுறையாகும். இந்த சான்றிதழ்களை சட்டப்பூர்வமாக்கும் போது சமர்ப்பிக்க வேண்டிய தொடர்புடைய ஆவணங்களை தயாரிப்பதில் பல்வேறு சிரமங்கள் ஏற்படுகின்றன. மேலும் இத்தாலிய இலங்கை தூதரகத்தால் நியமிக்கப்பட்ட வி எஸ் எஃப் நிறுவனத்திடம் சட்டபூர்வமாக்குவதற்கான சான்றிதழ்களை ஒப்படைப்பதற்கான நேரத்தை ஒதுக்குவதில் உள்ள சிரமம் காரணமாக இலங்கையர்கள் பாரிய நெருக்கடிக்கு உள்ளாகின்றனர். இவ்வாறான நிலையில் இத்தாலியில் வசிக்கும் இலங்கையர்கள் நாட்டிலுள்ள தரகு நிறுவனம் அல்லது இடைத்தரகர்களை நியமித்து அந்தந்த சான்றிதழ்களை சட்டபூர்வமாக்கலாம் என்று நம்பி பெருமளவு பணத்தை செலவிடுகின்றனர். வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களின் நம்பிக்கையினை உடைத்து ஏமாற்றி பணம் பறிக்கும் சில தரகர்கள் சட்ட ரீதியாக நடைமுறைப்படுத்தாமல் இலங்கையில் உள்ள இத்தாலிய தூதரகத்தின் போலி முத்திரைகளை வைத்து உரிய சான்றிதழ்களை தயாரித்துள்ளனர். எனவே இது தொடர்பான சான்றிதழ்களை சரிபார்த்த போது அவை போலியானது என்று இத்தாலிய போலீசார் கண்டறிந்து இலங்கையர்களை கைது செய்து அவர்கள் மீது குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். வெண்ணப்போ பிரதேசத்தில் வெளிநாட்டு சான்றிதழ் மொழிபெயர்ப்பு நிறுவனம் ஒன்றை நடத்தும் ஒருவரினால் இந்த போலி சான்றிதழ்கள் தயாரிக்கப்பட்டுள்ளமை விசாரணை மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.